பேரன்பு கொண்ட தாய்மார்களே, பெருமைக்குரிய தமிழ் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் அமரர் அண்ணா அவர்கள். அதைத்தான் மக்களாட்சி தத்துவமாக அறிவித்தார்கள் அரசியல் அறிஞர்கள். மக்களுக்காக, மக்களால், மக்களை அமைத்துக் கொள்கிற ஆட்சி மக்களாட்சி. அந்த மக்களாட்சிக்கு அஸ்திவாரம் போன்றதுதான் மக்களின் வாக்குரிமை. அந்த வாக்குரிமையின் மீது எழுப்பப்படும் அற்புதமான மாளிகைதான் நல்ல அரசு.
மக்களிடம் வாக்குகள் வாங்கி உங்களை வாழ வைக்கிறேன் என்று சொல்லி வரிப்பணத்தை வாங்கி அணைக்கட்டு போன்றவைகளுக்காக ஏலம் விடுகிறேன் என்று சொல்லி மந்திரி வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து தீர்மானம் போட்டு கையெழுத்து போட்டு நீ அங்கிருந்து லட்சக்கணக்கா பணம் வாங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றீர்களே, இது நியாயமா? இதைத்தாயா நான் கேட்டேன், இதுக்குத்தான் நான் வெளியேற்றப்பட்டேன். சரி, வெளியேற்றப்பட்டவனுக்கு நீங்கள் கொடுத்த பட்டம் என்ன? ஒட்டு காங்கிரஸ். சரி, நீ தான் லாய்க்கு இல்லாதவன் வெளியே தூக்கி போட்டியே, அதோட விட்டுட வேண்டிதான். நான் எப்படியோ போறேன், போயிட்டு போறேன், உனக்கு என்ன? உடனே ஒட்டு காங்கிரஸ் பேர் சொன்னேன். ஆனால் நான் ஒட்டு காங்கிரஸ் அல்ல, வெட்டு காங்கிரஸ் ஆக இருந்தேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள்லாம் உங்க தொகுதி மக்களுடைய தேவைக்காக வந்திருப்பீங்கன்னு நினைச்சேன். உங்க சொந்த தேவைக்காக வந்திருக்கீங்க. என்ன மன்னிக்கணும். நம்ம சுயநலத்துக்காக நகரசபை இல்லை. தயவு செய்து இனிமே இந்த மாதிரி தவறான உதவிகளை எதிர்பார்க்காதீங்க.
கைவிட்டா நாங்க எப்படி பிழைக்கிறோம்?
இது பிழைக்கிற இடம் இல்லை சார், உழைக்கிற இடம்.
பெரிய உத்தம புத்திரன். இந்தாயா, இப்ப எந்த உதவியும் செய்ய மாட்டேன்னு சொல்றீங்களா?
இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இந்த மாதிரி உதவி செய்ய மாட்டேன்.
உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்க தான் தெரியும், அதனுடைய மகிமை தெரியாது. சேர்மன் சார், வணக்கம்.
ஓ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
ரெண்டு பேருக்கும் லாபம் ஏற்படுறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு.
மிஸ்டர், லஞ்சம் கொடுத்து என் வாயை மூட பாக்குறீங்களா? இது விஷம். ம், கடவுளே இந்த பணத்தை மதிக்க. அதனால்தான் உங்களை போல தகுதி இல்லாதவன் கையில ஏராளமா பணத்தை கொடுத்து வச்சிருக்காரு.
உனக்கு அரசியலே தெரியல.
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுக்கு எத்தனை மன்றங்கள் பாராட்டுவதில் கிடைப்பது என்பது பெரிதல்ல. அவன் மறைந்த பிறகு என்னையே நான் எடுத்துக்கொள்கின்றேன். என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது நியாயமான காரணம் இருந்திருக்கிறது என்று நினைப்பதற்கு அது உதவி. மனுஷனுக்கு மனுஷன் பகை இருக்கலாம், ஆனா மண்ணுக்கு மனுஷனுக்கும் பகை இருக்க கூடாதுமா. காலங்காலமா நமக்கெல்லாம் சோறூட்டி வாழ வைக்கிற இந்த நிலத்தை சொந்த பகைக்காக பாழடிச்சா அது இந்த தேசத்துக்கே செய்யற மிகப்பெரிய துரோகமா.
விவசாயி
விவசாயி.
மக்கள் திலகம் ஒரு நாள் ராமாவரம் தோட்டத்தில் அமர்ந்து பட்டுக்கோட்டையார் பாடல்களை கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தார். திடீரென ஞாபகம் வந்து அருகில் இருந்த ஆரம் வீரப்பனை அழைத்து, இந்த பட்டுக்கோட்டையார் குடும்பம் எங்க இருக்கு, என்ன செய்யறாங்க, உடனே கண்டுபிடித்து கூப்பிட்டு வாங்க என்று சொன்னார். அதன்படி ஆரம் வீரப்பன் பட்டுக்கோட்டையில் வசித்து வந்த பட்டுக்கோட்டையார் மனைவியையும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை படித்துவிட்டு வேலை ஏதும் இல்லாமல் தாயுடன் வசித்து வந்த அவரது மகன் குமாரவேலுவையும் எம்ஜிஆரின் இல்லத்திற்கு அழைத்து வருகிறார். அவர்களை வரவேற்று உபசரித்து உணவளித்த எம்ஜிஆர் பட்டுக்கோட்டையார் மனைவியிடம், உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் தருகிறேன் என்று சொல்கிறார். அதற்கு அவர் வேறொன்றும் வேண்டாம், என் மகனுக்கு ஒரு வேலை கொடுத்தால் போதும் என கூறுகிறார். அவரின் கோரிக்கையை ஏற்ற எம்ஜிஆர் குமாரவேலுவுக்கு அரசு செய்தித்துறையில் வேலை கொடுத்து உதவுகிறார். குமாரவேலுவும் ராஜ்பவன் உட்பட பல்வேறு இடங்களில் செய்தித்துறை அதிகாரியாக பணியாற்றி இரண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு காலகட்டத்தில் செய்தித்துறை இணை இயக்குநராக பணியாற்றிய நிலையில் ஓய்வு பெற்றார். தமிழக முதல்வராக முதன்முறையாக எம்ஜிஆர் பொறுப்பேற்ற போது தன்னுடைய நாற்காலியின் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என பதிவு செய்தார். மக்கள் திலகத்தை பற்றி முன்னாள் தமிழக முதல்வர் அண்ணாவின் மகன் பரிமளம் கீழ்கண்டவாறு சொல்கிறார். அண்ணா மறைந்த பிறகு அவருடைய ஒவ்வொரு படத்திலும் அண்ணாவின் படத்தை காண்பித்தார், கொள்கைகளை எடுத்துரைத்தார். ஒரு திரைப்படத்தில் அண்ணாவை பற்றி பாடல் ஒன்றில் தன் இனிய குடும்பம் ஒன்றுக்கு தான் வறுமையை தந்தார் என்று பாடியிருப்பார். அண்ணா அவர்கள் உடல் நலம் கெட்டு அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு நாளும் பரிமளத்திடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் உடல்நிலை பற்றி பரிவோடு விசாரிப்பார். அண்ணாவின் உடல்நலம் மிகவும் கெட்டு சென்னை புற்றுநோய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அண்ணாவின் குடும்பம் தங்குவதற்காக அடையாறு பகுதியில் ஒரு பங்களாவை வாடகைக்கு எடுத்து தந்தார் எம்ஜிஆர். அண்ணா மறைந்த போது பரிமளத்திடம் சென்று, அழாதீர்கள், அப்பா போய்விட்டார், ஆனால் இதோ உங்கள் சித்தப்பா நான் இருக்கிறேன் என்று தேற்றினார். அண்ணா மருத்துவமனையில் இருந்த போதும் அவர் மறைந்த போதும் அண்ணாவின் குடும்பத்தினர், உறவினர் என்று பலருக்கும் உணவும் மற்ற செலவுகளும் ஏறக்குறைய இரண்டு மாதங்களுக்கு செய்தார் எம்ஜிஆர். அண்ணாவின்